இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு உலகெங்கிலும் உள்ள தமிழ் பெருமக்கள், தமிழர்கள், நம்மளுடைய உறவுகள் பொங்கல் திருநாளை கொண்டாடுகிறார்கள். சிறப்பாக விவசாய பெருங்குடி மக்கள், அவர்களுக்காக ஜெபிப்போம். ஒரு சொல்லுவாங்க, பெரியவங்கன்னு சொல்லுவாங்க, விவசாயிகள் சேத்துல கை வைக்கலன்னா நம்ம சோத்துல கை வைக்க முடியாதுன்னு சொல்லுவார்கள். அந்த விவசாய பெருங்குடி மக்களை, விவசாயத்துக்கு பயன்படுகின்ற கால்நடைகளை இறைவன் தாமே நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக நாம் இன்னைக்கு ஜெபிப்போம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய வியர்வை. எனவே சிறப்பாக அவங்க நம்ம ஜெபிப்போம். இன்றைக்கு நாம் மிக முக்கியமான ஒரு வார்த்தையை தியானிக்க போகிறோம். நம்ம நிறைய ஃபேஸ்புக், இந்த ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ, நிறைய அந்த டிக்டாக் என்னென்னமோ நிறைய இந்த சமூக தொடர்பு நிறையா இருக்குது. இதில் எல்லாம் நீங்கள் பாருங்கள், எல்லா நபர்களும் தான் யாருன்னு வெளிக்காட்ட அவ்வளோ முயற்சி. நான் யாருன்னெல்லாம் பார்க்கணும், எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும், நான் யாரு, என்னை வெளிக்காட்டணும் என்று எவ்வளவு பேர் இன்றைக்கு என்ன பண்றாங்க, துடிக்கிறாங்க. என்னை நான் அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு அப்படி அதில் அதை வைத்து அவர் முன்னேறம் செஞ்சுருக்காங்க. அது நம்ம குத்தம்னு சொல்ல முடியாது. அதை வைத்து எவ்வளோ பேர் இன்னைக்கு மேன்மையாக போயிருக்காங்க. மகிழ்ச்சி, சந்தோஷம், அவருடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்கட்டும். ஏன் சொல்றேன்னா, இந்த அடையாளம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். தான் யாருன்னு மற்ற தெரிஞ்சுக்கிட்டோம். தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது ஒவ்வொரு மனிதருக்கும் இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு குணம், ஒரு குணாதிசயம் அது. இன்றைக்கு நாம் நற்செய்தியில வாசிக்கிறோம் பாருங்க, கடவுளுடைய மகன் தன் மக்களை தேடி வந்தார், அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என பைபிள் சொல்லுகிறது. இயேசு நாசரத்தூர் போறாரு. அந்த மக்கள் என்ன பண்றாங்க, இவன் தச்ச மகன்ல, தச்சன் சூசை தானே இவங்க அப்பா, நம்ம கொடுக்குற மரியாதை பையன் இல்லை இவன் என்று இந்த உலக போக்கிலான விஷயத்திலே தான் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள்.
மாறாக அவர் கடவுளுடைய பிள்ளை, மெஸ்ஸியா, இறைமகன், வார்த்தை மனிதராக பிறந்து வந்த கடவுள் என்று எவன் ஒருவன் அவரை சரியாக அடையாளம் கண்டு கொண்டானோ அவன் இயேசுவுக்குள்ளாக வாழ்ந்தான், ஆண்டவருக்குள்ளாக அவன் வாழ்ந்தான். எவ்வளோ பேர் சொல்ல, திருமுழுக்கு யோவான், பேதுரு, யாரிடம் சொல்வோம் இறைவா, நாங்கள் யார்கிட்ட போவோம்? வாழ்வு தரும் வார்த்தை உங்ககிட்ட தான் இருக்குது, எங்கள் வாழ்க்கை உங்ககிட்ட தான் இருக்குது, எங்கே போவோம் நாங்கள்? ஏசப்பா கேட்பார் இல்லையா, நீங்களும் போயிட போறீங்களா நீங்க அப்படின்னு கேட்பார். நீங்களும் போய் நினைக்கிறீர்களான்னு கேட்பாரு. நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்பார். அதுக்கு பேதுருடைய வார்த்தை தான், நான் எங்க போவோம்? பேதுருடைய அறிக்கை, நான் யாருன்னு எல்லாம் சொல்றாங்க. சிலர் எலியான்னு சொல்றாங்க, சிலர் திருமுழுக்கு யோவான்னு சொல்றாங்க, சிலர் ஒரு இறைவாக்கினர்னு சொல்றாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, நான் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். பேதுரு சொல்லுவார், நீர் வாழும் கடவுளின் மகன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இயேசுவை எவன் ஒருவன் சரியாக அடையாளம் கண்டுகொள்கிறானோ அவன் ஆண்டவருக்குள்ளாக வாழும் மாபெரும் பேற்றினை பெற்றான். நற்செய்தி பார்க்கணுங்க நாம. இயேசு கப்பர்நாகமுக்கு போறார். அங்கே தொழுகை கூடத்தில் போதிக்கிறார். அங்க இருக்கிற மக்கள் அவர் வார்த்தை தான் கேட்டாங்களே ஒழிய அவர் யார் என்று சரியாக அடையாளம் கண்டு கொண்டார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் அங்கிருந்த ஒருவர் அவர் அடையாளம் கண்டுகிட்டாரு. யார் அவரு? வாசிக்கிறோம் பார்ப்பாருங்க நற்செய்தி. அவர் தொழுகை கூடத்திலே போதித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் அங்கிருந்தார். அவரை பிடித்திருந்த தீய ஆவி, நாசரேத்தூர் இயேசுவே, உமக்கு இங்கென்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யாருன்னு நமக்கு தெரியும், யாருன்னு நமக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரக்க கத்தியது. சகோதர சகோதரிகளே, சாத்தான் ஒரு பேய் கடவுளை அடையாளம் கண்டு கொண்டது. மனிதர்கள் ஏசப்பா அடையாளம் கண்டுக்கல. தன்னை அடையாளப்படுத்த அவர் எவ்வளவோ போராடினார், எவ்வளவோ போராடினார் அவர். ஆனால் அந்த மக்கள் அவரை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அப்படி ஏற்றுக்கிட்டு இருந்தாருன்னா, ஏற்றுக்கிட்டு இருந்த மக்கள் ஏற்றுத்தாங்கன்னு வச்சுங்களேன், சிலுவையில் கத்திருப்பாங்களா? பரபாசை விடுதலை செய்யும், இயேசுவை சிலுவையில் அறையும் கத்திருப்பாங்களா? சிந்திச்சு பாருங்க. ஏற்றுக்கொள்ளவில்லை.
இயேசு கிறிஸ்து தம்மை அடையாளப்படுத்த எவ்வளவு போராடினார். என்னை கண்டவன் என் தந்தையை கண்டான். வாழ்வு வார்த்தை நானே, வாழ்வும் ஒளியும் உண்மையும் சத்தியமும் நானே சொன்னா இல்லையா? நானே ஒளி, என்னை பின்பற்றுகிறவன் இருட்டில் நடக்க மாட்டான். எத்தனை புதுமைகள், எத்தனை அருங்குறிகள், அற்புதங்கள், எத்தனை போதனைகள். மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? இல்லையே. அவரை சிலுவையில் அறைந்து கொல்லும் வரை வேடிக்கை தானே பார்த்தாங்க. கடவுள், இறைமகன், இரண்டாம் ஆளாக சர்வேஸ்வரன், மெஸ்ஸியா, தாவீதின் மகன், அவரை மக்கள் அடையாளம் கண்டுபிடிக்கவில்லை. பேய் அடையாளம் கண்டுபிடிக்குது. நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். சகோதரர்களே, நம் வாழ்க்கையில நாம என்ன பண்றோம்? நிறைய வேளைகளில் இயேசு கிறிஸ்துவை, மெஸ்ஸியாவை அடையாளம் கண்டுகொள்ள மறுக்கிறோம். அடையாளம் காணாமலும் போயிடுறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க எங்கிட்ட, வேதியராக நான் ஜபத்துக்கு போகும்போது அன்பியத்துக்கு சொல்லுவாங்க, ஆமாங்க பிரதர், பிள்ளைக்கு ரொம்ப உடம்பு முடியல, நாங்கள் போய் மந்திரிச்சுன்னு வந்தேன்னு சொல்லுவார். எனக்கு மிக வருத்தமாக இருக்கும். கோயிலுக்கு போங்கம்மா, நற்கருணை ஆண்டவர் இருக்கு, அவர் பாதத்தில் உங்கள் பிள்ளையை போடுங்க, அவருக்கு மனமிருக்கு ஜெபிங்க, உங்கள் பிள்ளைக்கு எந்த குறை வரா சொன்னால் எங்கே சொன்னாங்க பிரதர், நான் போன மந்திரிச்சுன்னு வந்தேன்னு சொல்லுவார். ஆண்டவரை சில ஏன் பல வேளைகளில் நம்ம என்ன பண்ணுறோம், அடையாளம் கண்டுகொள்ள மறுக்கிறோம். நம்ம கஷ்டம் வச்சுங்களேன், அந்த கஷ்டத்தில் ஆண்டவரை முழுமையாக பற்றி கொள்ளாமல் இருக்கிறோம். இந்த கஷ்டம் எனக்கு ஆண்டவர் வந்துட்டப்ப அதை நிவர்த்தி செய்வார். 1 கொரிந்தியர் சொல்வார், பவுல் சொல்லுவார், கடவுள் உங்களை சோதிப்பார், ஆனால் அந்த சோதனையை தாங்கிக் கொள்ளுகின்ற வலிமையும் உங்களுக்கு கொடுப்பார். 1 9 சொல்வார் பாருங்க, கடவுள் கொடுப்பாரு. நம்பணும், கடவுள் என்னை ஒரு போதும் கைவிட மாட்டார், நம்பணும். அதான் அடையாளம் கண்டுகொள்வது. என்னுடைய கடவுள் எல்லாம் வல்லவர். கபிலர் சொல்லுவார் இல்லையா, அன்னை மரியாள்கிட்ட, ஆண்டவரால் என்ன சொல்ற பாருங்க பார்ப்போம், ஆண்டவரால் ஆகாதது ஒன்றும் இல்லை, அவரால் எல்லாம் கூடும். திருப்பலாசி சொல்லுவார் பாருங்க, அவரே என் கற்பாறை, அவரே என் அரண், என் மீட்பு அவரே, என் வலிமை அவரே. எனக்கான வாழ்வு உங்க கையில தான் இருக்குது, என் மீட்பின் கிண்ணம் உங்க கையில இருக்குது, என் வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்குது, நீங்க காப்பாத்தி மீட்பீங்க. இதுதான் அவரை அடையாளம் கண்டுகொள்ளுதல்.
நாம் இப்போ சிந்திப்போமே, நம்ம கடவுளை மட்டும் அடையாளம் கண்டுகொள்ளாம நம்ம விடல, நம்மளை நாமே என்ன பண்றோம்? நாம பல வேலைகளில நாம் நம்மை நாமே அடையாளம் கண்டுகொள்ளாம விட்டுருக்கோம். நம்மளாம் யார் தெரியுங்களா? முதல்ல வாசத்தை வாசிக்கணும். நாம ஒரு மனுஷங்கிறவன் யாரு? ஒரு பாட்டு ஒன்று வரும், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்திற்பாரலாம். முதல்ல நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டியா? நீ யார் தெரியுமா ஐயா? நீ கடவுள் ஒரு மனுஷனை எப்படி தெரியுமா படைச்சு வச்சிருக்காரு? இந்த உலகத்தினுடைய, அதாவது தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவா அதே வாசிக்கிறோம் நம்ம. கடவுள் தன் சாயலிலே மனுஷனை படைத்தார், தன் உயிர் மூச்சினை அந்த மனுஷனுக்கு கொடுத்தார். தன் கடவுளுடைய உயிர் மூச்சு, அவருடைய உயிர் நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு முதல்ல வாசகத்தை வாசிக்கும் பொழுது நம்ம அது என்ன சொல்றதுன்னு தெரியல, பாருங்க பாப்பா. இன்னைக்கு மனிதரை நீ நினைவில் கொள்ள அவர்கள் யாரு? அவங்க ஒரு பொருட்டா நினைக்கிறதுக்கு அவங்க என்ன, அவங்க ஒரு தூசி துரும்புக்கு ஒப்பானவங்களா? இருந்தும் இருந்தும் பாருங்க பார்ப்போம், மனிதர்களை வான தூதரை விட சற்று கீழான நிலையில படைச்சு வச்சிருக்கீங்க. வான தூதரை விட சற்று கீழ்நிலையில படைச்சு வச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு மனுஷனுக்கு நீங்க மாற்றி கொடுத்துருக்கீங்க. இன்னும் பாருங்க பார்ப்போம், மாட்சியையும் மேன்மையையும் முடியாக சூட்டிருக்கிறீங்க. மனுஷனுக்கு எல்லாம் மனுஷனுக்கு இருக்குது. ஆனால் நம்மளுக்கே ஒரு சில நேரத்துல பார்க்கணும் நம்ம, உனக்கு என்னடா மச்சானா, அட போடா, ஏன் தான் இருக்குமோ தெரியல, உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை. உன்னை நீ யார், உன் அடையாளத்தை நீயே பார்த்துக்க மாட்டியே. நீ எங்க கடவுள் அடையாளம் கண்டுக்கிறது? இன்னும் வாசிக்கிறேன் பாருங்க பார்ப்போம். உமது கை படைத்தவற்றிற்கு மேலாக அவரை நியமித்தீர். நீங்க ஒரு இந்த உலக படைப்பு எல்லாத்தையும் படைச்சிங்க ஆண்டவரே, இந்த எல்லாத்தையும் அவங்கள்ட்ட உனக்கு கொடுத்தீங்க. நீங்க இந்த எல்லாத்தையும் ஆண்டு ஆண்டு நடத்திப்போம், எல்லாம் உனக்கு தான் என்று இந்த கை படைத்த அனைத்தையும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிங்க. உன் படைப்புக்கெல்லாம் அவன் தான் வந்து வழிகாட்டி மாதிரி, அவன் தான் ஆளுகிறவன் மாதிரி கொடுத்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் கொடுத்தீங்களே. எப்படி அந்த ஆசிரியர் சொல்ற பாருங்க பார்ப்போம். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படி எல்லாத்தையும் அள்ளி கொடுத்தீங்க அவனுக்கு. நீங்க அனைத்தையும் மனிதருக்கு அடிப்படை செஞ்சீங்க. இன்னும் நம்ம வாசிக்கிட்டே வரும் நாம் அப்படியே. அதாவது கடவுள் எந்த அளவுக்கு ஏசப்பாவுடைய, அதாவது அந்த கடவுள் நம்மை படைச்சிருக்காருன்னா அதுக்கு இது ஒரே ஒரு இந்த ஒரு வரியே மிக ஆழமான பொருள். வாசிக்கிறேன் பாருங்க.
தூய்மை ஆக்குகிறவர், தூய்மை ஆக்கப்படுவோர் அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியும்னு தெரியல. தூய்மை ஆக்குவோர், நம்மெல்லாம் தூய பிள்ளைகளை ஆக்குறதுக்கான மீட்கிறது யாரு? கடவுள், இறைமகன் இயேசு இல்லையா? கடவுள். அந்த இயேசு கடவுளுடைய அந்த மெசியாவுக்கும் தூய்மையாக்கப்படுவோர், நாம தூய்மையாக்கப்படுறோம், நாம மனுஷ பிறவிங்க. எல்லோருக்கும் உயிர் முதல் ஒன்றே. உயிர் தொடங்கி அனைத்தும், உயிர் முதல் அனைத்தும் இல்லையா? சுவாசம், கண்ணு, காது, மூக்கு அனைத்தும் ஒன்றே. கடவுளை பாருங்க, நம்மளை எந்த அளவுக்கு படைச்சு வச்சிருக்காரு பாருங்க. தன்னுடைய கடவுள் அம்சமான அதான் இறைமகன் இயேசு எப்படியோ அப்படியே நம்மளையும் படைச்சு வச்சிருக்காரு. நம்மளுடைய அடையாளம் எப்படி தெரியுங்களா? நம்மளாம் ஒரு நம்மளும் ஒரு மெஸ்ஸியா போல நம்ம கடவுளை மெஸ்ஸியான்னு சொல்லக்கூடாது, எப்படி சொல்றது? நாம் கடவுளுடைய பிள்ளைக்கு நிகரானவர்கள்னு சொல்லலாம், தப்பு இல்லை. அதான் பைபிள் சொல்லப்படுது இல்லையா? தூய்மையாக்குகிறவர், தூய்மையாக்கப்படுவோர் அனைவரும் உயிர் முதல் ஒன்றே. இயேசு இவர்களை சகோதரர் சகோதரன் அழைக்கிறதுக்கு வெட்கப்படலை. எல்லாம் கடவுளுடைய பிள்ளைங்க தான். எப்படி வார்த்தையை பாருங்க பார்ப்போம். இயேசு என்ன பண்ணாரு? சகோதரர், நாங்கள் சகோதர சகோதரன் அழைச்சாரு. அப்ப நம்மளுடைய அடையாளத்தை யோசிச்சு பாருங்க. இப்போ நாம் கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகத்துல கடவுளை படைச்சு வச்சு இவ்வளோ பெரிய அடையாளம் தெரியுமா? நம்மளையே நாம அடையாளம் கண்டுக்க என்ன பண்றோம்? நம்ம மறுக்கிறோம். அப்புறம் எங்க நம்ம இயேசுவை அடையாளம் கண்டுக்கிறது? அப்படி இயேசுவை அடையாளம் கண்டு கொண்டவர்கள் தங்களையே அடையாளம் கண்டு தங்களை ஒடுக்கி நெருக்கி ஆண்டவருக்குள்ளாக வாழ வைத்தவர்கள் தான் இன்றைக்கு புனிதர்களாக ஜொலிக்கிறாங்க இன்னைக்கு இல்லையா? ஏன் ஜொலிக்கிறாங்க இன்னைக்கு? ஏன் சொல்றேன்னா, எவன் ஒருவன் தன்னை அறிந்து, ஓ நான் இதுவா, நான் இப்படி இருக்கிறேன்னா, நான் எதை விளக்கணும், எதை என் கூட சேர்க்கணும் இல்லையா? பழைய அந்த கழுதுங்கிற மாதிரி பழசெல்லாம் நீக்கிவிட்டு ஆண்டவருக்குரிய காரியங்களை சேர்த்து கொண்டு தன்னை மாற்றி அதுக்கப்புறம் ஆண்டவரை தேடுவான். ஆண்டவரை தேடணும். அந்த காலத்துல முனிவர்களை பாருங்க பார்ப்போம், காட்டுக்கு போயிடுவாங்களே, போயிட்டு அவ்வளோதான், தியானம் தான். ஆண்டவரை பார்க்கணும், ஆண்டவரை கடவுளை, அந்த தெய்வத்தை அனுபவிக்கணும். கடவுளை தேடி அலைந்தார்களே அவர்கள். அவர் தான் ஞானிகள்னு சொல்றோம், சித்தர்கள்னு சொல்றோம், சொல்றோமா இல்லையா? முனிவர்கள்னு சொல்றோம் அந்த காலத்துல இருந்தவர்கள் வந்தவர்களுக்கு. இன்றைக்கு அப்படித்தானே, இன்றைக்கு அப்படித்தானே. எலியா எங்க போனார் பாருங்க பார்ப்போம், காட்டுல. கண்டு சொல்ற காட்டுக்கு போ, அங்க போ இல்லையா? கெரீத்த ஓடை அருகே போ, உனக்கு சாப்பாடு, காகம் சாப்பாடு கொடுக்க அவருக்கு எலியாவுக்கு. மனசு என்ன சொல்ற மாதிரி நம்ம இன்னைக்கு வனத்திலே வாழ்ந்து வாங்க. ஆண்டவரை அங்கே ஆண்டவர் தேடினாரு. கடவுளை தேடி அவரை அடையாளம் கண்டு அவரை ஏற்றுக்கொள்வது என்பது அது. இப்ப நாம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்மை நாம் அடையாளம், நம்மளாம் யாரு? கடவுளுடைய சிறப்பான பிள்ளைகள். ஏசப்பா படைத்தது போல இயேசு நம்மளையும் கடவுள் தந்தை நம்மளையும் படைச்சிருக்கிறாரு. நம்ம இதை உணரணும் நம்ம அதை. அப்போ இயேசு நம்மளுடைய மூத்த சகோதரர், அண்ணன், மூத்த சகோதரர் அவர். அப்போ நீ யாருன்னு ஃபர்ஸ்ட் நீ உணரு முதல்ல. உனக்குள்ள எப்படிப்பட்ட சக்தி உணரு. ஒரு சயின்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நமக்கு இருக்கிற அந்த 100% இது மூளை, அந்த அறிவில் வெறும் 7% தான் நம்ம யூஸ் பண்ணுறோமோ, மீதி 93% அப்படியே கிடக்குதான். அப்போ கடவுள் நமக்குள்ள எப்பேற்பட்ட ஒரு சக்தியை கொடுத்து யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நமக்கு தான் அது தெரியல. நம்ம அடையாளம் கண்டுகொள்ள மாட்டோம். நம்மளே அடையாளம் கண்டுகொள்வோம். ஆண்டவரை அடையாளம் கண்டுகொள்வோம். இன்னொரு அடையாளம் இருக்கிறது, நம்மை பிறருக்கு அடையாளப்படுத்தணும். நம்ம கெட்ட வழியில கிடையாது, நல்ல வழியில. உன்னை பார்த்து அடுத்து என்ன பண்ணும், அந்த மாதிரி இருக்கணும், நல்ல மனுஷங்க, அந்த மாதிரி வா என்று பிறருக்கு எடுத்து காட்டாக வாழும் பிள்ளையாக நாம் என்ன பண்ணணும்? நம்மை பிறருக்கு அடையாளப்படுத்த வேண்டும். அப்படி யார் இந்த மூன்று அடையாளங்களின்படியும் வாழ்ந்தார்களோ, இந்த மூன்று அடையாளங்களையும் கண்டுபிடித்தார்களோ, இந்த மூன்று அடையாளங்களையும் தன் வாழ்க்கையில கொண்டு வாழ்ந்தார்களோ, அவர்கள் தான் வாழ்வில் ஜெயித்தார்கள், ஆண்டவருடைய ஆசிரியை பெற்றார்கள். ஒன்று, நம்மை நான் யாருன்னு நான் என தெரிஞ்சுக்கணும். ஒன்று, அடுத்து கடவுளை தெரிஞ்சுக்கணும். யார் கடவுள், கடவுள் எப்படிப்பட்டவர். இன்னொன்று, பிறருக்கு, சமுதாயத்திற்கு நான் என்னை நல்லவனாக அடையாளப்படுத்த வேண்டும். இந்த மூன்று அடையாளங்களும் ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் தேவை. சகோதரர்களே, மீண்டுமாக சொல்கிறேன், மூன்று அடையாளங்களும் நமக்கு நம் வாழ்க்கையில தேவை. ஒன்று, உன்னை நீயே நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. ரெண்டாவது, கடவுள் யார் அவர் தெரிஞ்சுக்கோ. மூன்றாவது, உன்னை நல்ல பிள்ளையாக, கடவுளுடைய பிள்ளையாக பிறருக்கு எக்ஸ்போஸ் பண்ணு, வெளிக்கொணர்ந்து காட்டு. இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு நிறைவாக இருந்தால் வேற என்ன வேணும் சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றுமே தேவை கிடையாது. சகோதரர்களே, இன்றைக்கு பொங்கல் திருநாள். இன்றைக்கு விவசாயிகளுக்காக ஜெபிப்போம், அந்த மக்களுக்காக அடுத்து வேண்டுவோம். அந்த மக்கள் இன்னும் சொல்றது ஒரு பஞ்சம் பட்டினி இல்லாமல் நல்ல மழையை பெற்று நல்ல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ அவர்களுக்காக ஜெபிப்போம். நிச்சயம் விவசாய பெருங்குடி மக்களையும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் கடவுள் இந்த நல்ல நாளிலே நிறைவாக ஆசீர்வதிப்பார். திருநாள் சந்திப்போம்.